வணக்கம் நண்பர்களே, welcome to நம்ம ஊர் விவசாயி யூடியூப் சேனல். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம கூடவே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டி.
நண்பர்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒரு சோல்ஜர், ஒரு Army man வந்து பார்த்தீங்கன்னா விவசாயத்து மேலே உள்ள ஆர்வத்தினால அவர் வந்து ஆர்மிலேருந்து ரிட்டையர்ட் ஆகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுல்ட்ரி ஃபார்ம் வச்சுருக்காரு. அதுவும் இல்லாமல் விவசாயம், அதாவது நெல், இன்னும் நிறைய விவசாயம் சம்மந்தமாக நிறைய வந்து அவர் பண்ணிட்டு வர்றாரு. இப்போ அவரோட ஃபார்ம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா பிஜே பவுல்ட்ரி ஃபார்ம். அவரோட நேம் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜா. அவர் எங்கே இருக்குது, அவரோட ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் பெண்ணாகரம் சைடில் பார்த்தீங்கன்னா நல்லம்பள்ளி தாலுக்கில் அவரோட பண்ணை அமைஞ்சிருக்கு. அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா என்னென்ன கோழிகள் இருக்குன்னா எல்லா அனைத்து வெரைட்டி வெரைட்டியான கோழிகளும் அவர் வச்சுருக்காரு. அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் சிக்கிலேருந்து நீங்கள் உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே நீங்கள் எடுத்துக்கலாம். கருங்கோழி, கிரிராஜா, கிராமப்பிரியா, அசில், அது அப்படின்னு பார்த்து வாத்து, நிறைய கோழிகள் வந்து குஞ்சுகள் முதல்ல இருந்து பேரண்ட் வரைக்கும் அவர்கிட்ட இருக்குது. நீங்கள் அவரை தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து உங்களுக்கான தகவல்கள் அனைத்தையுமே அவர்கிட்ட வந்து நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எது மட்டும் இல்லாமல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதுமே வந்து டெலிவரி பண்ணுறாரு. அதாவது பார்த்தீங்கன்னா லோக்கல் தருமபுரி டிஸ்ட்ரிக் முத கொண்டு தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி சார்ஜ் கிடையாது. இதுவே வந்து நீங்கள் வந்து அதர் ஸ்டேட்டோ அதர் டிஸ்ட்ரிக்டில் இருந்தோ நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து டெலிவரி சார்ஜ் இருக்கும். இல்லை நான் வந்து டெலிவரி நானே எடுத்துக்கிறனாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் அவரை தொடர்பு கொள்ளும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் அவரோட தொட தொடர்பு தொடர்பு எண் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் அவங்க அவளை வந்து தொடர்பு கொள்ளலாம். இப்போ டேரெக்டாக நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். வாங்க வீடியோக்குள்ள.
வணக்கங்கண்ணா. தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் வட்டம் களேகுண்டனூர் வில்லேஜ். என் பேர் பாரதி ராஜா. நான் முன்னாள் இராணுவ படை வீரர், எக்ஸ் சர்வீஸ் மேன். நான் பதினெட்டு வருஷம் சர்வீஸ் பண்ணிவிட்டு ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு நான் இப்போ விவசாயத்தில் ஆர்வமாக விவசாயத்தில் இறங்கிட்டேன். விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோட கோழி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இந்த ஆர்வம் உங்களுக்கு எதனால நான் வந்தது?
இது எனக்கு விவசாயத்து மேலே ரொம்ப நாளாகவே எனக்கு ஆர்வம், விவசாயம் செய்யணும் அப்படின்றது.
அதனால் நான் ஆர்மியை எழுதி கொடுத்துட்டு வந்துட்டு இப்போ நான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். சரி, விவசாயத்தை ஒன்றே நம்பி இருக்க முடியாதுன்றதுக்காக கோழி பண்ணை வச்சுருக்கேன். என்னுடைய ஓன் பண்ணை. நான் என் பண்ணைக்கு எவ்வளவு கோழி தேவையோ அது மட்டும் வச்சுக்கிறேன். அது மட்டும் தான் நான் சேல் பண்ணுறேன்.
சரிங்கண்ணா, இப்போ நீங்கள் இந்த பண்ணை அமைச்சிங்கல்ல, இந்த பண்ணை அமைக்கிற ஐடியா எப்படி வந்தது? அதுக்கப்புறம் எப்படி இந்த பண்ணையை நீங்கள் அமைச்சிங்க? அதோட முறையை கொஞ்சம் அப்படியே சொல்லுங்கள்.
பண்ணை அமைக்கிறதுக்காக வேண்டி நான் பல பண்ணைகள் ஏறி இறங்கினேன். எப்படி போடுறதா நல்லாயிருக்கும், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. இந்த பண்ணையை அமைக்கிறதுக்கு வந்து இப்படி தான் செய்யணுன்றது எனக்கு ஒரு சில விஷயங்கள்லாம் தெரியாமல் நான் நிறைய பணங்களை செலவு பண்ணி இதை ப பண்ணை அமைச்சிருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு பக்கம் போட்டேன் பண்ணைக்கு செலவு பண்ணியிருக்கேன். இருந்தாலும் பண்ணைக்கு போட்டதுனால எனக்கு வேஸ்ட் இல்லை, நல்லபடியாக ஒரு இதாக இருக்குது.
அண்ணா, இப்போ புதுசாக பண்ணை அமைக்கிறவங்களுக்கு குறைந்த பட்ஜெட்டில் வந்து பண்ணை அமைக்கணும் அப்படின்னா எப்படி அமைக்கலாம்?
இதை நான் தான் தேவையில்லாமல் நிறையா செலவுகளோடு பண்ணிட்டேன். புதுசாக பண்ணணும் அப்படின்னா கூட சிக்கனமாக செய்யலாம். பண்ணைகளை வந்து அதிகம் செலவு இல்லாமல் சிக்கனமாக செய்யலாம். நான் இதனுடைய அருமைகள் தெரியாமல் கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் அதிகம் செலவு பண்ணிட்டேன். செலவு பண்ணாலும் ஸ்ட்ராங்காக செஞ்சுருக்கேன். இப்போ கோழிக்கு வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்கான பண்ணைகள் தேவையில்லை. இப்போ நான் எப்படின்னா கூட தொண்ணூறு அடி நீளத்துக்கு இருபத்தி ரெண்டு அடி அகலம் நான் கட்டியிருக்கேன். அதை பேட்ச் பேட்சாக தடுத்துருக்கேன். பிட்டு பிட்டாக பிட்டு பிட்டாக தடுத்துருக்கேன். இருபத்தி ரெண்டுக்கு இருபத்தி ரெண்டாக நாலு பிட்டாக தடுத்துருக்கேன். நாலு பிட்டுக்கும் நான் வந்து என்னுடைய இதுபடி ஒரு எட்டாயிரம் கோழி மேய்கிற அளவுக்கு என்கிட்ட பண்ணை இருக்குது. அந்த எட்டாயிரம் கோழி தான் நான் மேய்க்கிறேன். அது இல்லாமல் நமக்கு யாராச்சும் கேட்டாங்க அப்படின்னாலே முன்பணம் அட்வான்ஸ் போட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக வச்சிருந்து ஒரு மாதம் வரைக்கும் வளர்த்து நான் அவங்களுக்கு டெலிவரி அவங்க இடத்துல டெலிவரியும் கொடுத்துட்றேன்.
அண்ணா, இப்போ உங்ககிட்ட என்னென்ன ரக கோழிகள்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்க, என்னென்னலாம் விற்பனை பண்ணுறீங்க,
நான் அதிகமாக செய்கிறது பார்த்தீங்கன்னாக்குள்ள அசில் கிராஸ் தான். அசில் கிராஸில் ஒரு மாதம் ஒரு நாள் குஞ்சாக வாங்கி ஒரு மாதத்தை குஞ்சாக வளர்த்து கொடுக்குறேன். இப்போ ஒரு சிலர் வந்து எனக்கு ஒரு மாதத்தை குஞ்சாவே வளர்க்குறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால் எனக்கு ஒரு நாற்பத்தஞ்சு நாள் ரெண்டு மாதத்தை குஞ்சாக வேணும் அப்படின்றாங்க. இப்போ ரெண்டு மாதத்தை கோழியாகவும் என்கிட்ட கிடைக்குது. நான் ரெண்டு மாதத்தை கோழியாகவும் வளர்த்து கொடுக்குறேன். அது இல்லாமல் நான் கிரிராஜா வளர்க்குறேன். கிரி கிரிராஜா, கிராமப்பிரியா, கருங்கோழி, வாத்து, கின்னி கோழி இதுவும் வளர்க்குறேன். வான்கோழி மட்டும்தான் இப்போதைக்கு நான் வளர்க்கலை. அதையும் நான் வளர்க்குறதுக்காக அடுத்தது பண்ண நான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு இத்தனை கோழியும் நான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
இது எங்கெங்கெல்லாம் டெலிவரி பண்ணுறீங்க நீங்கள்?
தமிழ்நாடு ஃபுல்லாக நான் டெலிவரி பண்ணுறேன். இப்போ கேரளாவுக்கு அவங்க வந்து அவங்களாம் ஆர்டர் கோழி அவங்களாம் எடுத்துக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இப்போ என்ன தெரிஞ்சவங்க நிறையா பேர் வந்து இங்கே மெட்ராஸில் இந்த மாதிரி இங்கே ஒரு ராணுவ வீரர் இருக்கார், அவர்கிட்ட கேளுங்க, குறைஞ்ச விலையில கிடைக்குது, நல்லாவும் கோழி தரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா எனக்கு வந்து இப்போ கால்ஸ் வருது. அங்கே இங்கேருந்து வந்து எல்லோரும் என்னை பற்றி நிறையா இதாக சொல்கிறாங்க. அதனால் பெரும்பாலும் ஃப்ரெண்டு மேடம் ஒரு ஃப்ரெண்டுக்கு ஒருத்தர்கிட்ட சொன்னோம்னா இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து இப்படி தான் இருக்குது, இந்த மாதிரி இன்னார்கிட்ட வாங்குங்க, நல்லா இருக்குது, கோழி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட நிறைய பேர் அவங்களே கால் பண்ணி எனக்கு இந்த மாதிரி இத்தனை கோழி வேணும் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் அதுக்காக நான் அவங்களுக்கு சப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்கள் டெலிவரி சார்ஜு அதை பற்றி கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கண்ணா. டெலிவரி
நான் டெலிவரி சார்ஜு நம்ம தருமபுரி டிஸ்ட்ரிக்கு அப்படின்னாக்குள்ள நான் யார்கிட்டையும் டெலிவரி சார்ஜ் வாங்குறதில்ல. அதை தவிர வெளியே ஸ்டேட் போனாக்குள்ளே ஒரு குஞ்சுக்கு பத்து ரூபா வரும். அப்படி இல்லை கிலோமீட்டர் சார்ஜ் எவ்வளவோ, கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் இருக்கோ அந்த கிலோமீட்டருக்கு ஸ்டாப்பில் வாங்குவோம். இல்லை அவங்களே நான் டெலிவரி சார்ஜ் நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னா கூட அவங்க கிலோமீட்டருக்கு எவ்வளோ வண்டி வாடகை மட்டும் கொடுத்தா போதும், நாங்கள் அவங்க டெலிவரி கொடுத்துருவோம். எங்கிட்ட நீங்கள் ஒரு மாதத்தை குஞ்சாவோ இல்லை ஒரு நாள் குஞ்சாவோ வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொள்ளணும் நம்பர் வந்து seven double eight nine seven nine four eight seven four இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்கன்னாக்குள்ளே உங்களுக்கு எப்போ வேணும்னாலையும் ஆர்டர் பண்ணலாம். எப்போ வேணுனாலையும் நான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பேன். அது அடுத்த ஆளே கொடுக்க மாட்டேன், நானே உங்களுக்கு கொண்டு வந்து டெலிவரி கொடுப்பேன். நன்றி, வணக்கம்.